மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. தமிழகம் எங்கும் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்த நாள் இன்று கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் நீலகிரி மாவட்டம் குன்னூரில் அதிமுக மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத் தலைமையில் குன்னூர் லாலி அரசு மருத்துவமனை பகுதியிலிருந்து அதிமுகவினர் ஜெயலலிதாவின் உருவப்படத்துடன் மவுண்ட் ரோடு வழியாக ஊர்வலம் வந்தனர். பின்பு அண்ணா சிலை அருகே வைக்கப்பட்டிருந்த ஜெயலலிதாவின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்பு எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை ஒட்டி எழுபத்தி ஏழு கிலோ கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சாந்திராமு மற்றும் மாநில இளைஞரணி துணை செயலாளர் பாலநந்தகுமார், குன்னூர் நகர செயலாளர் சரவணன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள், மகளிர் அணியினர் பலரும் கலந்து கொண்டனர்.
புரட்சி தலைவி புகழ், புரட்சி தலைவி புகழ், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்,
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவின் புகழ்,
டாக்டர் புரட்சி தலைவி புகழ், டாக்டர் புரட்சி தலைவி புகழ். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகழ், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகழ்,
ஒரு மதியக்கும்.
இப்போ இன்வெஸ்ட் பண்ணா பெஸ்ட் ரேட்டுக்கு கிடைக்கும். இது ஒரு நல்ல கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இதை மிஸ் பண்ணாம வாங்குங்க. நீங்க உங்க வீட்டுக்காகவோ இல்ல ஃபார்ம் ஹவுஸ்க்காகவோ இல்ல உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காகவோ நம்ம எக்கோ வெஸ்டா ப்ராஜெக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். டோட்டல் டென் பாயிண்ட் ஃபைவ் ஏக்கர்ஸ்ல ஒன் எயிட்டி ப்ரீமியம் பிளாட்ஸ் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம twenty five plus world class amenities இங்க இருக்கு. இவங்க கிட்ட நீங்க ஒன் பாயிண்ட் ஃபைவ் சென்ட்ஸ்ல இருந்து செவன் சென்ட்ஸ் வரைக்கும் நீங்க பிளாட் வாங்கிக்கலாம். இப்போ சைட்டோட டெவலப்மெண்ட் ஒர்க் போயிட்டு இருக்கு. இன்னும் ஒன் மந்த்ல ஃபுல்லா கம்ப்ளீட் ஆயிரும். நம்ம சைட் கோயம்புத்தூர் டு ஊட்டி மெயின் ரோட்ல இருந்து த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல லொகேட் ஆயிருக்கு. எஸ்ஆர்எஸ்ஐ ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல லொகேட் ஆயிருக்கு. ஏனுங்கண்ணா, எக்கோவிஸ்டால ஒரு பிளாட்டை வாங்கிடலாங்களா?